Nancy, hi Nancy. கவினா, என்னடா பண்ற? வாய்ஸ் ஒரு மாதிரி இருக்கு. சித்திக்கு லைக் போடு. சந்தோஷு, என்னடா பண்றீங்க எல்லாம் ஒண்ணா இருந்துட்டு? அத்தைக்கு லைக் போடு. எல்லாம் ஒன்றா தான் உட்காந்துருக்கீங்களா? கருணாகரன் ஸ்வைன், ஹாய். சும்மா உங்க வீடியோ பார்க்கணும். ஆ, பாரு பாரு. ஹாய். ஏ வளர்க்குட்டி, நீ தானடி?
ஹாய் ஹாய். பூவா வந்துட்டான். எப்பவுமே நான் லைவ் போடலான்ட்டு வந்து ஃப்ரீயாக வந்து உக்காந்தா. என்ன? ம். அண்ணி தண்ணி தண்ணி பானி பானி. ம். எனக்கு வாய்ஸ் சரியில்லை, பேச முடியல, சளி பிடிச்சதுனால. பூவா இங்கே பூவா வந்தா அண்ணி தூக்கிட்டு போகிறாங்க. சாயை காட்டுங்க. சாயை அண்ணி தூக்கிட்டு போயிட்டாங்க. சாய் வருவான், காமிக்கிறேன். எல்லாம் என்னை மட்டும் விட்டுட்டு எல்லாம் ஜாலியாக இருக்கிறீங்களா ஒன்றா? வளர்குட்டி எங்க ஓடிட்டாளா? ம் எஸ். நானும் வருவேன்டா தீபாவளிக்கு. சந்தோஷு, அவன் எல்லாம் சேர்ந்து ஒன்றா வீடியோ எடுக்கலாம். நலன் இன்னும் வரல. ஓ, இன்னைக்கு இந்த டைம் லீவ் விட்டுருக்காங்களா? எக்ஸாம் முடிஞ்சிருச்சா? ஆமாம், கவின் அங்கே தான் இருக்கான். எப்போ ட்ரை பண்ணுறேன்டா தீபாவளிக்கு வரத்துக்கு. ம். நலனுக்கு ஃபோன் பண்ணி லைவை பார்க்குறியா? நலனுக்கு ஃபோன் பண்ணுறியா? பாப்பா குட்டியா? அத்தங்கடி. ஏன் ரொம்ப மிஸ் பண்ணுறேன்டா உங்களையெல்லாம். இங்கே பாரு, நான் தனியாக அனாதை மாதிரி உட்காந்துக்கிட்டு இருக்கேன். நீங்கள் எல்லாம் ஜாலியாக இருக்கிறீங்க. ஸ்கூல் வேறு லீவ் விட்டாங்க. எஸ் பாப்பா.
தெரியலையா? டவர் இல்லடா. பாப்பா, அண்ணி கொண்டு இங்கே மேலே தூக்கு. அண்ணி பேண்ட் பிந்தினி.
ପେଣ୍ଟ ମୁତି ଦେଲା ପରା ପାଣି ପିଇକି। ଧର, ମୁଁ ପେଣ୍ଟ ଆଣେ।
பேண்ட்டு போடலை. பேண்ட்டு போடாமல் கீழே மட்டும் மூஞ்ச மட்டும் பார்த்தேங்க. இல்லைன்னா எனக்கு கம்யூனிட்டி கைட்லைன்ஸ் வந்துடும் பேண்ட்டு போட. இங்கே பாரு, சாய் வந்திருக்கான்டா. சாய்க்கு 2 நாள், 2 நாளாவே இல்லை, 10 நாளாவே உடம்பு சரியில்லாமல். டாட்டா சொல்லு, பாய் சொல்லு, ஹாய் சொல்லு. நான் சென்னா சந்தோஷ் எல்லாம் இருக்காங்கடா லைவ்ல. ஓய், உன்னே தான்டா ஓய்ங்கிறான்டா. இவன் வந்து எப்பயுமே கிரிக்கெட் பால் பேட்டு பாலோட தான் இருந்துட்டு இருப்பான். எப்பயுமே கிரிக்கெட் விளாண்டுட்டு தான்டா இருப்பான். இந்த வயசு இப்போவே அவனுக்கு ஆர்வம் அதிகமாகிடுச்சு. என்ன இதான் அவனுக்கு பேண்ட் வந்துருச்சு, போடு. ம், ஓகே. பூவா விளாண்டுருப்பான் போல், அப்படியே வேர்த்துட்டே இருக்குது உடம்பெல்லாம். இன்றைக்கி தான் பரவாயில்ல பூவாக்கு. உடம்பு சரியில்லாமல் இருந்தான் நேற்றெல்லாம். நேற்று வரையிலும் ஹாஸ்பிட்டல் போயிட்டு தான் வந்தேன். பூவாக்கு இப்போ பரவாயில்ல. நான் வேற ஒரு மெடிக்கல் போனோம், அங்கே போய் தான் பூவாக்கு சரியாச்சு. மினி மலிங்காவா? மலிங்காவா? ஏ, உன்னை மினி மலிங்கா வேண்டாம், சின்ன மிலிங்க மிலிங்கான்னு சொல்கிறான்டா. இரு. ஹாய் நலனா? நலனு என்ன? ஐ, என்ன பேர் போட்டிருக்கு? ஐ நலனா? ஈஜி. ஆ, ம், இரு இரு, எடுக்கக்கூடாது. அம்மா அடி, அம்மா அடிப்பாங்க பாரு. நான் லைவை பாரு. இங்க பாரு, அண்ணன் வந்திருக்கான்ல, நலன் அண்ணன் வந்திருக்கான் பாரு. ஹாய் சொல்லுங்க, ஹாய். பாரு, அங்க பாரு, அங்க பாரு. ஓ, இங்க பாரு, நான் சந்தோஷ் பாரு. இவன் அவ்வளோதான்டா, இன்னைக்கு லைவ் வர முடியாது. என்னம்மா? சரி போலாம் வா. சரி வா, போலாம் போலாம். காட்டு, தண்ணி குடிக்கலையா நீ? சரி, உட்காரு. அம்மா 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 மடியில் உட்காந்துக்க. எப்படியா? ம், ஏ, லைக் போடுங்க எனக்கு. என் நலனு லைக் போடுறா.
13 பேர் இருக்காங்க, யாருமே மெசேஜ் பண்ணலை. லைக் போடுங்க. ஜெனிஃபர், உங்கள் வீடியோ நல்லா இருக்கு சிஸ். Thank you sis. நல்லா இருக்கிறீங்களா? குடும்பம் ஐயோ, ஸ்டெப்பில் உட்காந்துருக்கிறேன், உருண்டு ஓடிடுவோம் போலயே. சரி, அம்மா மாட்டி விடுறேன் கொடு. அம்மா மாட்டி விடுறேன். நலன் லைக் போடுறோம். ஹாய். போருமா போருமா. சரி, நான் போகிறேன். டாட்டா எல்லாருக்கும் பாய். நான் போகிறேன், வா. லைவ் பேச முடியாது.